அதிமுக அம்மா அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் குழு என்று அறிவிக்கப்படும் என்று ஓ பி எஸ் அணி அறிவித்துள்ளது. அதிமுகவிலிருந்து வி கே சசிகலாவின் குடும்பத்தினரை வெளியேற்ற வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் நிபந்தனை விதித்திருந்த நிலையில் அவர்களை வெளியேற்றுவதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியைச் சேர்ந்த அமைச்சர் ஜெயக்குமார் அறிவித்திருந்தார். இந்நிலையில் தான் கட்சியிலிருந்து விலகிக் கொள்வதாக டிடிவி தினகரனும் தெரிவித்தார். இதனையடுத்து ஓ பன்னீர்செல்வம் அணியும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியும் இணைவது குறித்த பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் தீவிரமடைந்துள்ளன. இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைக்கப்படும் என இருதரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தங்கள் தரப்பு குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள் குறித்த அறிவிப்பை இன்று வெளியிடவுள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார்.
எங்க தர்ம யுத்தத்துக்கு முதல் ரவுண்ட் வெற்றி இது. மற்ற அணியினருடன் அவங்க டீமோட உட்கார்ந்து பேசுவோம். மக்களுடைய எதிர்பார்ப்புகள் மற்றும் கட்சி தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பும் சார்ந்து இந்த பேச்சுவார்த்தை அமையும். அதுதான் அவங்க சொன்னாங்க. அதை மட்டும் நான் சொல்லுவேன். இல்லைம்மா, தெரியாதும்மா, அண்ணன் கேளு. ம் தெரியாதும்மா, நாளைக்கு சொல்லுவாங்கம்மா. ம் நாளைக்கு சொல்லுவாங்க.
இதேபோன்று எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியின் சார்பில் அமைக்கப்படவுள்ள குழுவில் இடம்பெற உள்ளவர்கள் யார் யார் என்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் கட்சியின் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தங்கள் தரப்பு குழு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் வீட்டில் நடக்கிற ஆலோசனைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் நான் நேற்று நேற்று ராத்திரி சொன்ன மாதிரி அரசியல் சரியா போய்கிட்டு இருக்கு தம்பி. முதலமைச்சர் திரு மாண்புமிகு பழனிசாமி அவர்கள் தலைமையில் இயங்குறது ஒரு குழு போட்டு கட்சியை நடத்துறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் தம்பி.